டிஜிட்டல் முடிஞ்சிருச்சு, எஃப்எம்எஸ் முடிஞ்சிருச்சு, இந்த திருமலை சாரோடைய ஆடியோ கம்பெனி வந்து ஆடியோ வாங்கினாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் இந்த படத்தோட குவாலிட்டி படம் பார்த்துட்டு அவங்க பிடிச்சி போய் வாங்கினாங்க. இப்போ தேட்டரிக்கல் இருக்குது, தேட்டரிக்கல் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டோம்.
இப்போ அன்புன்றது வேற யாரும் இல்லை, நீங்க எல்லாரும் தான் அன்பு. ஏன்னா இந்த கதையில ஒரு பேஷனை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்க ஒருத்தன் தான் லைஃப்ல இருக்க கமிட்மெண்ட்ஸ், பிரச்சனைகள் இது எல்லாத்துக்காகவுமே கண்ட்ரோல் ஆகி அப்படியே இருக்கான் அதே இடத்துல. ஸோ இவன் பேஷனை நோக்கி ஓடி.
இதுதான் நம்ம படம், இதுதான் பண்ண போறோம்ன்றதை எங்களுக்கு சொன்னதுல புரிஞ்ச ஒரு விஷயம் கொண்டு வந்தோம். எனக்கு பர்சனலா இந்த படம் எப்படின்னா, நான் இது வரைக்கும் என்ன நீங்களாம் பார்த்துருப்பீங்க, எப்பவுமே டல்லா அழுக்கா அப்படியே இருப்பேன். பட் என்ன ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஃப்ரெஷ்ஷா இப்படியும் காமிக்க முடியும்னு காமிச்சதுக்காக ரொம்ப நன்றி இயக்குனர் சார்.
ஒரு மூவில வந்து ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் கொடுத்ததுக்கு இங்க நான் புஷ்பநாதன் அண்ணாக்கு நான் thank you சொல்லணும். ஸோ ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த மூவில ஒரு செகண்ட் லீட் கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காரு. நான் வந்து முன்னாடி.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
புஷ்பநாதன் வந்து ஷார்ட் ஃபிலிம் டைரக்டரெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 2013-14லேருந்தே தெரியும் தம்பியை. தம்பி வந்து முதல் முதல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணார், நாய் சேகர் அப்படின்னு. அந்த டைட்டில் ரைட்ஸ் நீ கேட்கலாம், முன்னாடியே வச்சுட்டேன். அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்துட்டு எனக்கு கெஸ்ட்டாக கூப்பிட்டார். அந்த டைமில் ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அந்த டைமில் பார்த்துட்டு அதில் கரெக்ஷன் தான் சொல்லி அதுக்கப்புறம் வந்து நிறைய குறும்படங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பித்தார். அப்போ நான் என்னுடைய படம் ஸ்டார்ட் பண்ண, ஃபஸ்ட்டு படம் ஸ்டார்ட் பண்ணும்போது என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேரத்துக்கு வந்தார். அந்த டைமில் என் படம் ஸ்டார்ட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆனதுனால உடனடியாக நான் வந்து உங்களால் ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிட்டார். கோச்சிட்டு போல பாவம், அதனால் ஒர்க் பண்ண முடியல அந்த டைமில். கொஞ்ச நாள் கழிச்சுட்டு நான் படம் ஸ்டார்ட் பண்ணேன், அவர் வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிட்டார் ஒரு இடத்துல. ஸோ ஒரு சில மாதங்கள் கழித்து அப்படி வந்து நான் எப்படியாவது நான் திரும்பி வந்து வேலையெல்லாம் ரிசைன் பண்ணிட்டேன் சார், சினிமா தான் முடிவு பண்ணிட்டேன், இந்த சினிமாவில் நான் ஏதாவது பண்ணியே தீரணும், அதனால் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். ஏன்டா அந்த மாதிரிலாம் பண்ணேன், அடுத்த வேலை சாப்பாடு ரொம்ப கஷ்டப்படுறமான தொழில், டேரக்டர் தொழில், ஓடினாலும் சாப்பாடு கிடைக்காது, ஓடாட்டாலும் சாப்பாடு கிடைக்காது, அசிஸ்டன்ட் டேரக்டர் இருந்தால் ரொம்ப கஷ்டம் அது அப்படின்னு சொன்னால், இல்லை சார் நான் ஏதாவது பண்ணியே தீர்வேன்னாப்புல.
நான் வெயிட் பண்ணு, அது வரைக்கும் வேலையெல்லாம் ரிசைன் பண்ண திருப்பி போய் ஜாயின் பண்ணிக்கன்னு சொன்னால் கேட்கல. கேட்காம அவர் ஒரு சின்ன படத்தில் போய், ரொம்ப சின்ன படத்தில் போய் மாட்டிக்கிட்டு படத்தில் இருக்கிற வறுமையோட வறுமைக்கு வறுமையாக வந்தார் திரும்ப. நான் இப்போ அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், உனக்கு திருப்பி வேலைக்கு அப்ளை பண்ணால் வேலை கிடைக்குமான்னு கேட்டேன். நிச்சயமாக கிடைக்கும் சார்னாரு. ஸோ முதல்ல வேலைக்கு அப்ளை பண்ணு, வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிடணும். அப்போ என் சினிமானாரு. நான் சொல்றது ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி தான் சொல்லணும் இல்லையா? இப்போ வயசு இருக்குது, சினிமா எங்கேயும் போகாது, இங்கே தான் இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் வந்து சனி ஞாயிறுன்னு வரும். அந்த சனி ஞாயிறு ஃபுல்லாக சினிமாக்குன்னு முடிவு பண்ணிடு, உன்னை நேர்ந்து விட்டுக்கோ, அதில் நீ தொடர்ந்து ஏதாவது பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணேன். நிறைய பேர் வந்து நம்ம சொல்லும் வச்சு கேட்க மாட்டாங்க. யூஸ்வலாக நம்ம நானே கூட கேட்க மாட்டேன்ல, அவனுக்கு ஏதோ நல்ல நேரமாக கெட்ட நேரமோ கேட்டுட்டாப்புல தம்பி. கேட்டதுனால அவர் போய் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணிட்டாரு. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் வந்து உண்மையாகவே வந்து டெடிகேஷனாக ஒவ்வொரு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில சினிமாவுக்காக மட்டுமே தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு வந்த ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார் அவர். கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் ஒரு 6 ஷார்ட் ஃபிலிம் 7 ஷார்ட் ஃபிலிமு. நான் pushpanathan arumugam ன்ற ஒரு பையனை நாய் சேகர்ன்ற ரொம்ப அமைச்சரான ஒரு ஷார்ட் ஃபிலிமில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்குன்னு ஒரு ஃபிலிம் லாங்குவேஜை கற்றுக்கிட்டு அதில் வந்து மியூசிக் வீடியோ பண்ணி அப்புறம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்ணி நிறைய விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த லெவலுக்கு வந்தார். வந்து முடிச்சுக்கும் போது என்ன பண்ணுறது, வயசாகிடுச்சு, கல்யாணம் பண்ண வேண்டியதாக போச்சு. சரி, அப்பவும் என்ன பண்ணார், கல்யாணம் பண்ணிட்டாரு. கல்யாணம் பண்ணி 2 குழந்தைகள் இருக்குது அவருக்கு. ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, அவங்க ஒய்ஃப் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சார். இவர் வந்து நடுவில் வந்து டாக்டர் பட்டம்லாம் வாங்கிட்டாரு, பிஹெச்டிலாம் பண்ணி அவர் சர்வைவல் பண்ணுறதுக்கான விஷயத்தை எல்லாத்துக்கும் சரி பண்ணிட்டு நான் வேலையை ரிசைன் பண்ண போகிறேன், சினிமா தான் என் முயற்சின்னு சொல்லிட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கிட்டார். இறங்கி நல்ல வேலை எங்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டராக வேலை செய்யலை, வேறு நல்ல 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 பெரிய டேரக்டர்கிட்ட வேலை செஞ்சார். நிதிலன் கிட்ட வந்து இந்த படத்தில் நம்ம மகாராஜாவை வந்து அசோசியேட்டாக ஒர்க் பண்ணார். இதுக்கு நடுவில் வந்து ஒரு நாள் வந்து என்கிட்ட ஒரு அப்பப்போ என்ன பண்ணுவார்னா இன்னொரு வேலை பண்ணுவார். சார் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறேன், கதை அனுப்புகிறேன்னு. கதை அனுப்பிச்சோன்னா அதில் ஒரு கேரக்டர் இருக்குது, நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு சொல்லுவார். ஆனால் இனி வரைக்கும் என்னை நடிக்க வச்சதே இல்லை. இந்த படத்தில் கூட ஒரு கேரக்டருக்கு வந்து நீங்கள் தான் இருக்கீங்கன்னு சொன்ன அப்புறம் நானும் வந்து ரீ போட்டு பார்த்துருந்தோம், கடைசி வரைக்கும் நடிக்க வைக்கல அவர். சரி ஓகே, நம்ம பையன் வந்து படம் விட்டாச்சு. அந்த படம் முடிச்சிட்டேன் அப்படின்னாரு. நானே கடனை ஒன்று வாங்கி இஎம்ஐ எல்லாம் கட்டி ஒரு படம் முடிச்சிருக்கேன் அப்படின்னாப்புல. சரி படம் பார்த்தேன். படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த படம் வந்து ஒரு டிப்பிக்கலாக ஒரு பைலட் ஃபிலிம்க்கான ஒரு படமாக தான் வச்சுருந்தார். இந்த அவருடைய டீம் ஒர்க் உண்மையாகவே சொல்லப்போனால் அட்டகாசமான டீம் ஒர்க்கு. படமாக நிறைய விஷயங்களை டெக்னிக்கல் ஃபைனலைஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு இந்த படம்.
ஸோ அப்போ நான் ராமச்சந்திரன் சொன்னேன், இந்த படம் வந்து நம்ம எடுத்து ஏதாவது பண்ணணும், இந்த படத்தை ஏதாவது முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய வியாபாரத்துக்கான முயற்சிகளை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தபோது இந்த படத்தை நம்மளே எடுத்து பண்ணிட்டோம் பேசாமல் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ரீஸ்ட்ரக்சர் பண்ணி புதுசாக கலர்லேருந்து சவுண்ட்லேருந்து பாட்டுலேருந்து மியூசிக்லேருந்து எல்லாத்தையும் புதுசாக பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு பெரிய வியாபாரம் முடிச்சதுக்கு அப்புறம் நாங்கள் தேட்டருக்கு வரோன்றது வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா எல்லாரும் சொல்கிறாங்க, ஒரு படம் எடுத்தால் விற்க முடியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சின்ன படம் கஷ்டம்னு. ஃபார்ச்சுனேட்லி கடவுள் அருளால் நாங்கள் தொடர்ந்து நிறைய படங்கள் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வியாபாரங்கள் பண்ணி முடிச்சுட்டு தான் தியேட்டருக்கே வரோம். அந்த மாதிரி இந்த படம் வந்து அது மாதிரி டிஜிட்டல் முடிஞ்சிருச்சு, எஃப்எம்எஸ் முடிஞ்சிருச்சு, இந்த திருமலை சாரோடைய ஆடியோ கம்பெனி வந்து ஆடியோ வாங்கினாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் இந்த படத்தோட குவாலிட்டி படம் பார்த்துட்டு அவங்க பிடிச்சி போய் வாங்கினாங்க. இப்போ தியேட்ரிக்கல் இருக்குது, தியேட்ரிக்கல் கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ அப்போ அதுக்கப்புறம் பாட்டு போடணும்னு முடிவு பண்ணோம். பாட்டு தேவையா வேணாமான்னு பெரிய பிரச்சனைலாம் ஓடிச்சு, அதெல்லாம் தாண்டி பாட்டை போட்டுட்டோம். அடுத்து இந்த படத்தை நாங்கள் நிறைய பேர்கிட்ட காட்டுட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் கேட்டேன். நான் கூட வந்து திரும்ப நம்ம புஷ்பநாதன் கேட்டேன், உங்கள் படத்தில் ஷார்ட் ஃபிலிம்லேருந்து எல்லா படத்துலையும் வந்து சரண்யாவே ஹீரோயினாக போட்டுட்டு வேறு ஹீரோயினா உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டேன். உங்கள்கிட்ட கேட்டேன்ல, அதெல்லாம் கேட்டுறேன். இருந்தாலும் என்னென்னா எனக்கு உண்மையாகவே சரண்யாவுடைய திறமை மேலே மிகப்பெரிய மதிப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஊரில் வந்து குக்கிராமத்தில் இருக்க படம் எடுத்தால் கூட ஹன்சிகா மோத்தி வந்து சிவப்பாக இருக்கிறவங்க மட்டும்தான் ஹீரோயினாக போட்டு அவங்களுக்கு கருப்பு பெயிண்ட் அடிச்சு தான் படம் பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து தொடர்ந்து அது வந்து பழகி போச்சு. ஏன் நம்ம ஊர் பொண்ணு நம்ம ஊர் பொண்ணு மாதிரியே இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட நல்ல நடிப்பு இருக்கிறவங்ககிட்ட நந்திதா தாஸை கூப்பிட்டு வந்து இந்தியிலிருந்து நடிக்க வச்சு சிவப்பாக்கி நம்ம படம் எடுத்துட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ஊரில் நந்திதா தாஸ் மாதிரி நடிக்கிறதுக்கு ஆள் இருந்தும் போது அவங்கள பயன்படுத்துறது இல்லை. எனக்கு அது வந்து ரொம்ப அந்த வருத்தம் வந்துச்சு. Saranya deserves better place in Tamil cinema. அது வந்து நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறேன், இன்னைக்காக நான் சொல்லவே இல்லை. இந்த படம் வந்து I was very happy. Fortunately என்னன்னா இந்த படம் பார்த்தோன்னா நான் சரண்யா ஃபோன் அடித்து சொன்னேன், நீ இவ்வளோ நல்லா எமோஷ்னலாக ரொமான்டிக்காக ரொம்ப அழகாக க்யூட்டாக ஒரு படம் பண்ணியிருக்கேன்னு. ஏன்னா ஐடியில் வேலை செய்கிற பொண்ணுன்னா இந்த மாதிரி இவங்க மாதிரி இருக்கக்கூடாதா இல்லையா? இருக்காங்க. ஆனால் அதை பற்றி நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட, பேசாமல் ஹீரோயினை மாற்றிடலாமா சார், ரீஷூட் பண்ணுறீங்களே அப்படின்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் கிடையாது, அவங்களே தான் ஹீரோயினாக இருப்பாங்க, வேறு யாரும் கிடையாது அப்படின்ட்டு. அதே போல் வந்து இந்த படத்துக்கு இவங்க 13 நாள் எடுத்ததெல்லாம் பிரச்சனை கிடையாது. எங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் இந்த படத்துக்கு நாங்கள் வந்து ஒரு ரீஷூட் ஷெடியூல் ஒன்று போட்டோம். மொத்தமாக ஒரு 18 நிமிஷம் ஃபுட்டேஜை வந்து நாங்கள் வந்து ஒரு காலையில் ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில் 24 ஹவர்ஸில் ஷூட் பண்ணி அதை 2 நாளில் எடிட் பண்ணோம் இந்த படத்துக்கு. அதுக்குன்னா எவ்வளோ எஃபோர்ட் எடுத்திருப்போம், எங்கெங்கெல்லாம் வந்து சப்போர்ட் கேட்டிருப்போம். எங்களோட லொக்கேஷன் வேணும் அப்படின்னாங்க.
அங்கே ஒரு 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா லொக்கேஷன் சொல்கிறாங்க, ஒரு ஃபேக்ட்ரி வேணும்ட்டாங்க. அப்போ வந்து என்னோட நண்பர் பெஸ்ட் காஸ்ட்னு ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க. அவருக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து உதவி செய்யணும்னு, நீங்கள் எடுத்துங்க, என் ஃபேக்ட்ரி எடுத்துங்கன்னு கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு நண்பர்களும் இந்த மாதிரி சின்ன யூனிட்டு இவங்கெல்லாம் மேலே வரணுன்றதுக்காக நிறைய விஷயத்தில் வந்து அவங்க எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்களோ அதே போல் நம்ம நண்பர்களும் வந்து உதவி செய்கிறாங்க. நம்ம ஒரு சின்ன படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இப்போது டிஜிட்டல் பண்ணலான்னு சொல்லிட்டு போகும்போது டைம்ஸ் நெட்ஒர்க்னு கம்பெனி வந்து மொத்தமாக டிஜிட்டல் ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அவங்க படம் பார்த்தாங்க, அவங்களுக்கு பிடிச்சது. படம் பார்த்தோன்னே ஓகே பண்ணி வாங்கி சைன் பண்ணாங்க. அவங்க சைன் பண்ணது தான் முதல் முதல்ல எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலமாச்சு. அதற்கப்புறம் இப்போ வந்து தியேட்டர் வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். இது எல்லாமே இப்போ உங்கள் கையில் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கண்டிப்பாக ரொம்ப சின்ன படம், இந்த சின்ன படத்தில் குறைகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த குறைகள்லாம் தாண்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு என்டர்டெயின் பண்ணுதோ, உங்கள் மனசாட்சியில் எது தோணுதோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக கைட் பண்ணுவீங்க எனக்கு தெரியும். ஏன்னா நான் உங்களோடய உட்காந்துருக்கிற ஆள் தான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அஃபீஷியலாக இந்த படத்துக்கு எனக்கு வந்து என்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி பேரும் டைட்டிலில் வருது. அதனால் இன்னும் ஒரு சந்தோஷமான நிகழ்வு அது. நான் பின்னாடி நிறைய டைம் பின்னாடி இருப்பேன், இந்த வாட்டி முன்னாடியே இருக்கிறேன். ஸோ அந்த விஷயத்தில் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இந்த தம்பி படத்து மூலமாக நான் வந்து அதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தை வந்து கொண்டு வர்றதுக்கு வந்து ஒரு நாள் காரில் போயிட்டு இருந்தபோது புஷ்பநாதன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஓடிடியில் டைரெக்டாக ரிலீஸ் பண்ணிடலாம், நம்மகிட்ட தான் பிளாட்ஃபார்ம் இருக்குது ஓடிடி ப்ளஸ்ன்னு, அதில் போட்டுடலாம் அப்படின்னு தான் பேசிகிட்டு இருந்தோம் முதல்ல. இப்போ திடீர்னு நான் பேசிட்டே இருந்தபோது ஏன் இதை தேட்டரில் படமாக ஆக்கக்கூடாது, அது கொஞ்சம் வேலை செய்யணும் ஆக்கலாம்னு சொல்லும்போது இன்னொரு நண்பர் நம்ம டோனி அசோசியேட்டில் இருக்கார், லால் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இமீடியட்டாக வந்து ஆமாங்க நம்ம தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறோங்க, கொஞ்சம் செலவு பண்ணி பண்ணிடுவோம் அப்படின்னாரு. ஒரு மேட்டர் ஆஃப் ஃபேக்ட், ஒரு காரில் ட்ராவல் பண்ணும்போது அவருக்கே தெரியாது இந்த படம் தேட்டருக்கு வரும்னு. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நான் சினிமா ரொம்ப சினிமாவில் நம்புற விஷயம் என்னென்னா, சினிமா அது எழுதப்படும் பொழுது அது என்ன ஆகணும், அது ஹிட் ஆகணுமா, ஃபெயிலியர் ஆகணுமா, தேட்டரில் வரணுமா, பிரசாத் லேபில் நடக்கணுமா, இல்லை ஃபோர் ஃப்ரேம்ஸில் நடக்கணுமான்னு எல்லாமே அது முடிவு பண்ணிக்கும். அது முடிவு பண்ணி அதை கூப்பிட்டு போவோம். நம்ம பண்ணுறோம்னு நினச்சிட்டு இருக்கோம், அது நம்ம பண்ணுறது இல்லை. அது மாதிரி இந்த படம் நாளைக்கு தேட்டர் ரிலீஸ் ஆகுது, செலக்டட் தேட்டர்ஸ்லாம் ரிலீஸ் ஆகுது. நிறைய சின்ன படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். செலக்டட் தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி ஒரு 2 நாள் 3 நாளில் நிறைய தேட்டரில் நிறைய ஷோ ஒன்றதெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் நம்ம படத்துக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்பிக்கையோட உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மீடியாவுக்கு நன்றி இங்கே வந்ததுக்கு. kamukapi கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின். ஸோ இந்த படத்தில் நான் லீட் ரோலாக பண்ணியிருக்கேன். என் பேர் விக்னேஷ் ரவி.
என்னோட கரியர் 2016 நான் இங்கே ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக நான் இங்கே ஸ்டார்ட் பண்ணேன் நான் என்னோட career actually. So Dheeran, Nachiyar, Master, Pettai, Taanakkaran, Viduthalai, இப்படி நிறைய படங்கள் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படம் முதல் படம் எனக்கு. இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த புஷ்பநாதன் சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படம் எனக்கு எப்படி கிடைச்சிதுன்னா, saranyaravichandran தான் எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி அவங்க முன்னாடி படம் ஒன்று பண்ணியிருந்தோம். ஸோ அதை பார்த்துட்டு சரி ஓகே இந்த கதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கிரிப்டை வாங்கி படித்தோம். இதுக்கு முன்னாடி நான் பண்ண படங்கள் எல்லாமே ரொம்ப ரக்கடான ஒரு படம். லைக் வெற்றிமாறன் சாரோட படத்தில் விடுதலையை பண்ணியிருக்கேன். ஸோ டானாக்காரன், இந்த படங்கள் எல்லாருமே வந்து ஒரு மாதிரி ரொம்ப டார்க்கான ஒரு கேரக்டராக இருக்கும் எனக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு படம் வந்து ஒரு மிடில் கிளாஸ் பையன், சிட்டி சப்ஜெக்ட் அண்ட் ரொமான்டிக்காக இருக்கும் இந்த படம். சரி ட்ரை பண்ணுவோம், நமக்கு ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த படம் ட்ரை பண்ணேன். ஸோ படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த கதையில அன்பு, என்னோட கேரக்டர் நேம் அன்பு. ஸோ அன்பு என்ன பண்றான் அப்படின்னா, இப்போ அன்புன்றது வேற யாரும் இல்லை, நீங்க எல்லாரும் தான் அன்பு. ஏன்னா இந்த கதையில ஒரு பேஷனை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்க ஒருத்தன் தான் லைஃப்ல இருக்க கமிட்மெண்ட்ஸ், பிரச்சனைகள் இது எல்லாத்துக்காகவுமே கண்ட்ரோல் ஆகி அப்படியே இருக்கான் அதே இடத்துல. ஸோ இவன் பேஷனை நோக்கி ஓடி இவன் ஜெயிக்கிறானா இல்லையா அப்படின்றது தான் கதை. இங்க நம்ம பார்க்குற சொசைட்டில எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் ஒன்று இருக்கு. ஸோ ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா, ஸோ வீட்டில் இருக்க ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ், கமிட்மெண்ட்ஸ் இதெல்லாத்தையும் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாருக்கிட்டையுமே ஒரு தனித்துவம் ஒன்று இருக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், எல்லா கதையிலுமே வந்து எப்பவுமே ஒரு மேல் வச்சுதான் நம்ம கதையை மூவ் பண்ணுவோம். லைக் அவன் கஷ்டப்படுறான், அவன் ஜெயிக்கிறான், ஸோ இவ்வளோ விஷயங்கள். ஆனால் இந்த படத்துல இன்னொரு விஷயமும் சேர்த்து நாங்கள் ஆட் ஆன் பண்ணி டீப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், ஃபீமேல்ஸை பற்றியுமே. ஸோ பெண்களுமே எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்க லைஃப்ல கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இதை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த படம் வந்து ஒரு புதுவிதமாக இருக்கும். அண்ட் மோரோவர் இந்த படத்தை நாங்கள் 13 நாளில் ஷூட் பண்ணோம். ஸோ அதுதான் எங்களுக்கு ரொம்பவே சேலஞ்சிங்காக இருந்தது. மல்டிபிள் ரிஹர்சல்ஸ் நாங்கள் போச்சு எங்களுக்கு ஷூட் முன்னாடி. ஸோ அதனால தான் எங்களால் இந்த படத்தை 13 நாளில் ஷூட் பண்ண முடிஞ்சுது. இந்த படத்துக்கு இங்கே ஆக்சுவலி இந்த படம் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்ததுக்கான முக்கியமான காரணம் ரெண்டு பேர் இருக்காங்க, கேபிள் சங்கர் சாரும் நம்ம ராமச்சந்திரன் சாரும். ஸோ ரொம்ப நன்றி சார், நீங்கள் இவ்வளோ தூரம் எடுத்து வந்ததுக்கு. இந்த படத்தை சிங்கிள் ஹேண்டடா ஒருத்தர் எடுத்துட்டு வந்து இவ்வளோ தூரத்துக்கு சேர்த்துருக்காரு அப்படின்னா அது pushpanathan arumugam தான், டைரக்டர் தான். கோ ஆர்டிஸ்ட் சரண்யா பத்தி பேசணும்னா ரொம்ப ரொம்ப வருஷமா எல்லாருமே நம்ம அவங்கள பார்த்துட்டு இருக்கோம்.
எல்லா கதையிலுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மாதிரி கிரேவாக இருக்கும், இல்லை ஒரு அழகுற மாதிரி அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருப்போம். ஆனால் இந்த படத்துல நீங்க கம்ப்ளீட்டாக அவங்கள வேற மாதிரி நீங்க பார்ப்பீங்க. டிஎஸ்கேவும் கூட, tsk ஒரு கிரே ஷேட்ல பார்த்துட்டு இருக்க ஒரு பர்சன் இந்த படத்தை ரொம்ப கலர்ஃபுல்லாக நீங்க பார்க்க போறீங்க. ஸோ இந்த படத்தை கண்டிப்பா தேட்டர்ல எல்லாருமே பாருங்க. இந்த படம் ரொம்ப ஈஸியா எல்லாருமே கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம். ஸோ அதனால இது கண்டிப்பா நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு, நீங்க இதுக்கு முன்னாடி உங்க லைஃப்ல யாருக்கையும் சண்டை போட்டிருக்கலாம், இல்ல லவ் ஃபெயிலியர்ஸ், இல்ல நிறைய பிரச்சனைகள் ஒருத்தங்கிட்ட மனஸ்தாபம் பண்ணிருக்கலாம். ஆனா இந்த படம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த படம் வந்து நீங்க அவங்க கிட்ட நீங்க திரும்ப பேசணும்னு உங்களுக்கு தோணும், மன்னிப்பு கேட்கணும்னு தோணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு படம் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பா ஏப்ரல் 4 இந்த படத்தை நீங்க தேட்டர்ல பாருங்க. ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. So DOP GM Sundar, music Darshan, editor அப்புறம் ஷெல்டன், எல்லாருக்குமே எல்லா டெக்னீஷியன்ஸுக்குமே எனக்கு லைக் இது ஒரு யங் டீமாக நாங்கள் இருந்து இங்கே பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இதுக்கப்புறமும் பெரிய பெரிய படங்கள் நாங்கள் பண்ணுவோம். ஸோ நீங்கள் தான் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணணும். Press media, thank you.
அதுக்கு முன்னாடி இந்த டீமுக்கு நான் வந்து ஒரு பெரிய thank பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இயக்குநர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். அவர் கூட நான் 2 ஷார்ட் ஃபிலிம் ஒர்க் பண்ணேன். அவர் ஏதோ ஒரு கான்ஃபிடென்ட் வச்சு சொன்னா இதை நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு டீமாக எஃபர்ட் போட்டு ரிஹர்சல் ப்ராப்பராக பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு அப்படியே படத்தை கொண்டு வந்து முடிச்சிட்டோம். ஓகே, படம் முடிச்சிட்டோம், ஆனால் அதை நாங்கள் எப்படி ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல. ஸோ எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் ஆனது கேபிள் சங்கர் சார் தான். ஸோ சார் இயக்குனருக்கு வந்து ரொம்ப வருஷமா சார் தெரியும், அதனால அவரோட சப்போர்ட்டில் ஒரு வழியா கொண்டு வந்துட்டோம். அப்புறம் என் கூட ஒர்க் பண்ணவங்க விக்னேஷ் ரவி, விக்கி, செல்டன், tsk, பிரியதர்ஷினி, நாங்கள் எல்லாருமே ஒரு விஷயம் மட்டும்தான் நினைச்சோம். ப்ரொஃபஸர் இயக்குனர் சார், அதான் புஷ்பநாதன் சார் வந்து இதுதான் நம்ம படம், இதுதான் பண்ண போறோன்றதை எங்களுக்கு சொன்னதுல புரிஞ்ச ஒரு விஷயம் கொண்டு வந்தோம். எனக்கு பர்சனலா இந்த படம் எப்படின்னா, நான் இது வரைக்கும் என்ன நீங்களாம் பார்த்துருப்பீங்க, எப்பவுமே டல்லா அழுக்கா அப்படியே இருப்பேன். பட் என்ன ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஃப்ரெஷ்ஷா இப்படியும் காமிக்க முடியும்னு காமிச்சதுக்காக ரொம்ப நன்றி இயக்குனர் சார். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, நிஜமாவே இந்த படம் நடிக்கும் போது தெரியல கல்யாணத்திற்கு பின் அப்படிங்கிறது, கல்யாணம் ஆனதுக்கு சில டைலாக்ஸ்லாம் நமக்கே லைஃப்ல இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி சொன்னீங்க, இப்ப எப்படி சொல்றீங்க அப்படின்னு நமக்கே இருக்கும். ஸோ ரியல் லைஃப்ல கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி நிறைய டைலாக்ஸ் எழுதிருக்காரு அப்படிங்கறத நான் எக்ஸ்பீரியன்ஸ்ல என்னால ஃபீல் பண்ண முடியுது. உண்மையா அது ஒரு விஷயம். ஸோ ஓவரால் படத்தை வந்து எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுத்துட்டோம். படம் பாருங்க, நாளைக்கு ரிலீஸ். மக்கள் எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும்னு நாங்கள் நம்புறோம். ஓவரால் சாருக்கு அண்ட் எல்லாருமே டீமுக்கு, எங்க எடிட்டர் பேசுன மாதிரி தர்ஷன் மியூசிக் டைரக்டர், ஓவரால் எங்க டீம் எல்லாத்துக்குமே வந்து நான் விஷ் பண்ணிக்கிறேன். நம்ம சேர்ந்து ட்ரை பண்ணுவோம், நல்லதே நடக்கும். Thank you all. Press media நான் திருப்பி உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நிறைய சாருங்க மேம்லாம் இங்க இருக்கீங்க. ஸோ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அழகழகான கேப்ஷன் போட்டு இந்த சின்ன டீமை அழகா சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்துருங்க. நீங்க கண்டிப்பா அதை பண்ணுவீங்க நம்புறேன். Thank you, thank you so much.
புது முகங்களுக்கு வந்து ஒரு ஒரு மூவில வந்து ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் கொடுத்ததுக்கு இங்க நான் புஷ்பநாதன் அண்ணாக்கு நான் thank you சொல்லணும். ஸோ ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த மூவில ஒரு செகண்ட் லீட் கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காரு. நான் வந்து முன்னாடி தியேட்டர்ல நிறையா பண்ணியிருக்கேன் நான். ஸோ நான் தியேட்டர் ஆர்டிஸ்ட் நிறையா இது நான் பண்ணி தான் வந்திருக்கேன். ஸோ அப்படி பண்ணுறப்ப எனக்கு டக்குன்னு எங்கேயுமே சான்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு மூவிலலாம் ஒரு சின்ன சின்ன ரோல்ஸ் தான் நான் நிறைய பண்ணியிருக்கேன். அப்படிங்கிறப்ப இந்த படம் வந்து எனக்கு முக்கியமான படம். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இது கண்டிப்பாக எல்லா ஆடியன்ஸ் கிட்ட போய் ரீச் ஆகணும். அது உங்கள் கையில தான் இருக்கு. எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
இந்த உலகத்துல வந்து ஒரு தவம் என்னன்னா கணவனும் மனைவியும் சந்தோஷமா வாழ்றதுதான் பெரிய தவம். அதை ஒரு தவமா நினைச்சுக்கிட்டாலே இந்த வாழ்க்கை வரமாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு கான்செப்ட் தான் புஷ்பநாதன் எழுதியிருக்காரு. நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுவேன், ரைட்டிங்கா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு படம். புஷ்பநாத் சார் டைலாக்லாம் எனக்கு உண்மையிலே, ஏன்னா நானும் டைலாக் ரைட்டர், 2-3 படத்துக்கு எழுதிட்டு இருக்கேன். நம்ம ரொம்ப பொறாமப்பட்டேன், அவ்வளோ அருமையா ரைட்டிங்கா அவ்வளோ சூப்பரா எழுதியிருந்தாரு. அதாவது ஒரு என்னுடைய திருமணத்துக்கு வந்து ஒரு தோழி ஒருத்தங்க, அன்னலட்சுமி அவங்க பேரு, அவங்களும் அவங்களுடைய ஹஸ்பண்ட் சுரேஷ்குமார் 2 பேரும் சேர்ந்து எனக்கு ஒரு புத்தகம் பரிசளித்தாங்க. அந்த புத்தகத்தோட நேம் என்னன்னா ஆதலால் காதல் செய்வீர். அதுல ஒரு வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னன்னா அவர் எழுதியிருப்பார் அந்த ரைட்டர், அவரோட பேர் மறந்துட்டு அந்த விஷயம் ஞாபகம் இருக்கு. காதலிக்கும் போது 2 பேரும் சேர்ந்து ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறாங்க ஒன்னா சேர்ந்து. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த விளக்கை அணைச்சிட்டு ஆளுக்கு ஒரு பேட்டரியை கையில வச்சுக்கிறாங்க. பேட்டரி என்ன பண்ணுது, அடுத்தவங்க முகத்தை மட்டும்தான் பேட்டரியால காட்ட முடியும், தன்னை இருட்டிலே வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது கற்பனை ரொம்ப நல்லா இருக்கு, யதார்த்தம் கசக்குது, கமிட்மெண்ட் கசக்குது. கல்யாணங்கிறது ஒரு கமிட்மெண்ட். அஜித் சார் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, நீங்க காதலிக்கிறது பெருசு கிடையாது, லைஃப்ல கடைசி வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அன்பா இருந்து எங்களுடைய காதல் உண்மையான காதல் தாங்கிறத கடைசி வரைக்கும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படி ஒரு விஷயத்த எந்த சமரசமும் இல்லாம ரொம்ப அழகா பேசியிருக்காரு சார். ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயத்தை பேசியிருக்கீங்க. ரைட்டிங்கா சரி, ஆக்டிங்கா சரி பிரதர், நீங்க நல்லா நடிச்சிருந்தீங்க. சரண்யா சொல்ல வேண்டாம், பின்னி இருந்தாப்புல எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் மியூசிக் டைரக்டர் சமல் சார் சூப்பரான ஒர்க் பண்ணியிருந்தாரு. அந்த பாட்டுக்கும் அந்த பாட்டு நிறைய பேர் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டியூனா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இது எல்லாத்தையும் அழகா கனெக்ட் பண்ற இருவர்கள், நாம் இருவர் நமக்கு இருவர் மாதிரி ராமச்சந்திரன், கேபிள் சங்கரன். கேபிள் சங்கரன் எனக்கு எப்போதுமே ரொம்ப ஸ்பெஷலான ஆள். பயங்கரமா மோட்டிவேட் பண்ணுவாரு. நல்லா இருந்தா நல்லா இருக்கும் பாரு, நல்லா இருந்தா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாரு. ஆக்சுவலா அந்த கதை வந்து எழுதும் போதும் இந்த கதையில பாட்டு கிடையாது, எடுக்கும் போதும் இந்த கதையில பாட்டு கிடையாது, எடிட்டிங்கே இந்த கதையில பாட்டு கிடையாது. கேபிள் சங்கரன் தான் அவர் வந்து இதுல ஒரு பாட்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. டைரக்டரோட உறவினர் வந்து ஒரு மிகப்பெரிய பாடலாசிரியர், லட்சங்கள்ல சம்பளம் வாங்குற ஒரு பாடலாசிரியர். ஆனா அதை தாண்டி இந்த பாட்டை என் தம்பி எழுதுவான், நீ நல்லா இல்லைன்னா நீ வேணா தூக்கிற அப்படின்னு சொல்லி கான்பிடண்டா டைரக்டர் முன்ன வேணா உட்கார வச்சாரு.
ஓரளவு நல்லா எழுதியிருக்கேன்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஒளிப்பதிவாளர், எடிட்டர் எல்லாத்துக்குமே ரொம்ப வாழ்த்துக்கள். விட்டு கொடுக்கறதா வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது யாருக்காக விட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. விட்டு கொடுக்கறது கெட்டு போறது இல்லைங்க பெரியவங்க சொன்னது, அது உண்மையில ரொம்ப சத்தியமான வார்த்தை. அதனால நம்ம அன்புக்காக எதையும் விட்டு கொடுப்போம், எதற்காக அன்பை விட்டு கொடுக்காம இருப்போம். அன்பே கடவுள். ஐயா உண்டு. நன்றி.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய பிளஸ். வெயிட் வெயிட் வெயிட், இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.